டடா டடா டடா. என்னடா கத்தி சிஸ்ஸர் இதெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. வெளியில் போய் அது என்னன்றது பார்க்கலாமா? வாங்க. எஸ், இந்த செடி பார்க்கும்போது உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஒன்றும் இல்லை, குப்பைமேனி செடி தான். நம்ம வீட்டு வெளியிலேயே நிறைய இருக்குது. ஸோ அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட் சோப்பு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கத்தி கடப்பாறையோடு வந்திருக்கோம். ஓகே, கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு சோப்பு செய்கிற ப்ராசஸ் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன். நம்ம வீட்டு வெளியில் நிறைய குப்பைமேனி செடி இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம பறிச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவையான குப்பைமேனி இலை நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதை வாஷ் பண்ணிடலாம். முதல்ல இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். முதல்ல இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. இதுலேருந்து இலையை மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இலையை மட்டும் பறித்து, என்னடா திடீர்னு சோப்பு செய்கிற ஞான உதயம் எங்கேருந்து திடீர்னு சோப்பெல்லாம் செய்ய போகிறேன்னு சொல்கிறோமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. பாப்பாவுக்கு முதுகுலலாம் கொஞ்சம் பொறி பொறியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, வெளியில் சோப்பு வாங்கி யூஸ் பண்ண வேண்டாம், நம்மளே ஹோம்மேடாக சோப்பு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வீட்டு வெளியிலேயே குப்பைமேனி இருந்துச்சு. அதை எடுத்து குப்பைமேனி சோப்பு அப்புறமா ரோஸ் சோப்பு ரெண்டுமே நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். ஸோ குப்பைமேனி எடுத்தாச்சு, வாஷ் பண்ணிவிட்டு அதோட லீவ்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. அது கூட இன்னும் என்ன நம்ம ஐட்டம்லாம் போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்மளுக்கு தேவையானது கற்றாழை. ஸோ நம்ம வீட்லேயே கற்றாழை இருக்குது, கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம குப்பைமேனி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்னு சொன்னோம்ல, ஸோ அடுத்து நம்ம ரோஸ்லேயும் செய்ய போகிறோம். இது பன்னீர் ரோஸு. அதில் எப்படி செய்யறதுன்னா, பன்னீர் ரோஸ் எடுத்துக்கோங்க. அந்த இதழ் மட்டும் பிரித்து போட்டுட்டு, ஸோ இதை மாதிரி எல்லாத்தையுமே பிரித்து போட்டுக்கிட்டு இதை நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு த்ரீ டேஸ் நல்லா காய வச்சிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிட்டீங்கன்னா இதோட இது கிடச்சிரும். நான் ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ரோஸை நல்லா ஒரு த்ரீ டேஸ்க்கு காய வச்சு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணி வச்சுருக்கதான் இது. ஸோ நம்மளுக்கு ஒரு பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம குப்பை மேனியையும் அரைச்சி லிக்விடாக எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். குப்பை மேனி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதை ஃபில்டர் பண்ணிடலாம்.
கற்றாழையை க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மேல் பாட்டையும் எடுத்துட்டு இந்த ஜெல்லியை மட்டும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி கற்றாழை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வெறுமனை கூட இந்த ஜெல்லியை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஏழு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி நம்ம மோரில் அடித்து குடித்தாலும் சரி, நம்ம ஃபுட்டில் எப்படி எடுத்துக்கிட்டாலுமே இது ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ நம்ம இதை சோப்பில் இதை வாஷ் பண்ணிவிட்டு இதையும் அரைச்சி சோப்பில் சேர்க்க போகிறோம். கற்றாழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கற்றாழையை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. கற்றாழை ஜூஸ் ரெடியாக இருக்குது. குப்பைமேனி எசன்ஸும் இருக்குது. ரோஜா இதில் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ இதை மூணுமே ரெடியாக இருக்குது நம்மளுக்கு. அடுத்த சோப் செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று பார்க்கலாமா? அதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் இது ரெண்டும் தான். இது ரெண்டுமே Meeshoல தான் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இது வந்து சோப் செய்கிற மோல்ட். வாங்க ஓப்பன் பண்ணலாம். இந்த மோல்ட் வந்து நான் Meeshoல தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி செவன் ருபீஸ். நான் இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. ஸோ சோப் செய்கிற மோல்டு. நெக்ஸ்ட்டு அந்த சோப்பு சோப்புக்கான பேஸ். ஸோ இதை வச்சு தான் நம்ம இந்த இதை சேர்த்து தான் செய்ய போகிறோம். இது வந்து நான் ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். இதுவும் Meeshoல தான் வாங்கினேன். ஒன் கேஜி வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து one fifty seven one K G. நான் இதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சோப்பை வந்து இந்த பேஸை வந்து நம்ம கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அழகாக கட் ஆகுது. நம்ம சோப்பையும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வாங்க அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதில் தண்ணி நிரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சோப்ஸை போட்டுக்கலாம். இந்த சோப்பு நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் இருக்கட்டும். சோப்பு மெல்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து குப்பைமேனி சோப்பும் ரோஸ் சோப்பும் செய்ய போகிறோம். இதில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் சோப் செய்யலாம். உளுந்த soap, beetroot soap, carrot soap, உருளைக்கிழங்கு அப்படின்னு வேறு எதனா நீங்கள் ட்ரை பண்ணி காமிங்கக்கா அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த சோப்பையும் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். என் தம்பியும் ரொம்ப நாளாக எனக்கு ஹோம்மேட் சோப் வேணும், செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் ப்ளஸ் நம்ம வீட்டு குட்டீஸ்க்காகவும் ட்ரை பண்ணுறேன். இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து இதுதான் ப்ரொசீஜர், இப்படி தான் பண்ணணும். ஸோ இதை நம்ம பண்ணி முடிச்சுட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து ஒரு ஒர்க்காகவே எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. பட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதை ட்ரை பண்ணுறேன். இது நல்லா வந்துச்சு, நம்ம வீட்டில் எல்லாருக்கும் யூஸ் பண்ணி ரிவ்யூ நல்லாயிருக்கு, எல்லாருக்கும் செட் ஆயிடுச்சு, எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம செஞ்சு மருந்து கடைங்களெல்லாம் கொடுத்து சேல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத. எது பண்ணாலும் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கற்றாழையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கற்றாழையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே சோப்போட மோல்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம இதை மோல்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஆக்சுவலாக இதை செய்யும் போதே நம்மளுக்கு குப்பைமேனியோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே கையோட நம்ம ரோஸையும் ரோஸ் சோப்பையும் ரெடி பண்ணிடலாம். அதே டபுள் பாயிலிங் மெத்தட் தான். ஸோ தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சுக்கலாம். பேஸ் சோப் போட்டுக்கலாம். சோப் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் ரோஸை காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கிறத இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இது நம்ம ஸ்கின் ஒயிட்டனிங்க்குனா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் நம்ம இதை சோப்பாக செய்யலை அப்படின்னா கூட இந்த பவுடரோட நம்ம வெறுமனே பால் இல்லை தயிர் சேர்த்து ஃபேஸ் பேக்காக போட்டால் கூட ஃபேஸ்க்கு நல்லா க்ளோ இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கற்றாழையும் சேர்த்துக்கலாம். கற்றாழை ஜூஸ். இப்போது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றிக்கலாம். சோப் செய்கிற ப்ராசஸ் முடிஞ்சாச்சு. ரெண்டு குப்பைமேனி சோப்பும் ரெண்டு ரோஸ் பெட்டலோட பவுடர் எடுத்து ரெண்டு ரோஸ் சோப்பும் செஞ்சுருக்கோம். ஸோ இதை வந்து செஞ்சு மோல்டில் ஊற்றியாச்சு. ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா இது எப்படி செட் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சோப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க டீமோல்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வருது அப்படியே. ஏ ஃபைனலி நாங்கள் சோப்பு செஞ்சிட்டோம். இது ரோஸ் சோப்பு ரெண்டு, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது குப்பைமேனி சோப்பு. நான் இப்போ இந்த சோப்பை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுக்கான ரிவ்யூயும் சொல்லிடுறேன். ஜோஷிதா உடனே ஹாட் இன் சோப்பில் தான் குளிப்பேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நம்ம பார்க்கலாம். யூஸ் பண்ணலாமா? பாப்பாக்கு ஃபேஸில் சோப் போடலாமா? ஆ வாங்க. சூப்பரா? எஸ், ஜோஷிதா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. சோப் வந்து நல்லாவே இருந்துச்சு. பாப்பா ஸ்கின்னுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. இதை நாங்கள் ஒரு ஒன் வீக்காகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரிவ்யூ நல்லா தான் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.